Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு 10th maths alaviyal எடுத்துக்காட்டு 7.11 இருக்கிற கணக்கு பார்க்க போகிறோம். ஓர் உள்ளீடற்ற அரைக்கோள ஓட்டின் உள் மற்றும் வெளிப்புற ஆரங்கள் முறையே 3 மீட்டர் மற்றும் 5 மீட்டர் ஆகும். ஓட்டின் மொத்த puraparappu மற்றும் வளைபரப்பை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு கொடுக்கப்பட்ட வடிவம் என்ன அப்படின்னா உள்ளீடற்ற அரைக்கோளம். ஸோ உள்ளீடற்ற அரைக்கோளத்தில் 2 ஆரங்கள் நமக்கு இருக்கும். அதில் உள் ஆரத்தின் மதிப்பு இந்த உள் ஆரம் இதனுடைய மதிப்பாக இருக்கும். இதுக்கு மதிப்பு நமக்கு 3 மீட்டர்னு கொடுத்துட்டாங்க. வெளி ஆரம்ங்கிறது இந்த எண்டிலிருந்து இது வரைக்கும் இருக்கும். இதனுடைய மதிப்பும் நமக்கு கொடுத்துட்டாங்க. இதை நம்ம உள் ஆரத்தை ஸ்மால் ஆர்னு எடுப்போம், வெளி ஆரத்தை கேபிட்டல் ஆர்னு எடுப்போம். ஸோ நமக்கு கேபிட்டல் ஆரின் மதிப்பு 5 மீட்டர், ஸ்மால் ஆரின் மதிப்பு 3 மீட்டர்னு சொல்லி நமக்கு கணக்கில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நமக்கு ஃபார்முலா தெரிஞ்சால் போதும், நம்ம மதிப்புகளை அப்படியே பிரதிட்டுக்கலாம். ஸோ உள்ளீடற்ற அரைக்கோளத்தின் வளைபரப்புக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். 2 பை பெருக்கல் capital R square plus small r square சதுர அலகுகள். அதே மாதிரி உள்ளீடற்ற அரைக்கோளத்தின் மொத்த புறப்பரப்பிற்கான ஃபார்முலாவும் தெரியும். பை பெருக்கல் 3 r square plus small r square சதுர அலகுகள். ஸோ அப்படியே நம்ம கேபிட்டல் ஆர் ஸ்மால் ஆர் மதிப்புகள் கொடுக்கப்பட்டதுனால அப்படியே பிரதிடலாம். ஸோ 2 பெருக்கல் 22/7 பை மதிப்பு பிரதிட்டுக்கிறோம். அடுத்து கேபிட்டல் ஆருக்கு 5 ஸ்கொயர் ப்ளஸ் ஸ்மால் ஆருக்கு 3 ஸ்கொயர். ஸோ 2 பெருக்கல் 22/7 பெருக்கல் 5 ஸ்கொயர் 25 ப்ளஸ் 3 ஸ்கொயர் 9. ஸோ அது ரெண்டையும் கூட்டும்போது நமக்கு 22/7 பெருக்கல் 25 ப்ளஸ் 9 34. ஸோ இதை நம்ம சுருக்குறோம். ஒரே ஏழு 4 ஏழா 28, மீதி 6 கிடைக்கும். ஸோ புள்ளி வச்சு 0 சேர்த்தோன்னா 60. 8 ஏழா 56, மீதி 4. ஸோ அதோட 0 சேர்க்கும்போது 40ஆக மாறும். 5 ஏழா 35. ஸோ இது அப்படியே போயிட்டே இருக்கும். ஸோ நம்ம 2 டிஜிட்டோட நிறுத்திக்கிறோம். இப்போ 4.85ஐயும் 22 பெருக்கல் 2 44 கிடைக்கும். ஸோ இது ரெண்டையும் பெருக்கிறோம். 4.85ஐயும் 44, இது ரெண்டையும் பெருக்கும்போது 44 கிடைக்கும். இது ரெண்டையும் பெருக்கிறோம். ஐநாங்கு 20க்கு 0, மீதி 2. 4 8 32 ப்ளஸ் 2 34க்கு 4, மீதி 2. 4 16 3 19. அதே தான் இங்கேயும் கிடைக்கும்.
0 4 13க்கு 3 மீதி 1, 11க்கு 1 மீதி 2, சரி மீதி 1 2. ஸோ நமக்கு ஆன்சர் என்ன கிடச்சிருக்குது அப்படின்னா 213.40 அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்குது. இது வந்து வளைபரப்பு, ஸோ சதுர மீட்டர் அப்படின்னு சொல்லி எழுதிக்கிறோம். அடுத்து உள்ளீடற்ற அரைக்கோளத்தின் மொத்த புறப்பரப்பிற்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். பை பெருக்கல் பையின் மதிப்பு 22/7 பெருக்கல் 3 பெருக்கல் capital R square, capital R 5, so 5 square plus small r ஸ்கொயரின் மதிப்பு 3 ஸ்கொயர். ஸோ 22/7 பெருக்கல் 3 பெருக்கல் 25 ப்ளஸ் 9. இப்போ நம்ம எல்லாத்தையும் பெருக்கிறோம். 22/7 பெருக்கல் 25 பெருக்கல் 3 75, 75 ப்ளஸ் 9 84. ஸோ 84 நமக்கு 7ஆல் வகுப்படும். ஸோ ஒரே ஏழு ஒரே ஏழு மீதி 1, 14 2 ஏழா 14. ஸோ 22 பெருக்கல் 12, 2 ரெண்டா 4, 2 ரெண்டா 4, ஒரு ரெண்டு 2, ஒரு ரெண்டு 2. ஸோ 4 6 2. ஸோ நமக்கு உள்ளீடற்ற அரைக்கோளத்தின் மொத்த புறப்பரப்பின் மதிப்பு 264 சதுர மீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு மதிப்பு கிடைச்சிருக்குது. ஸோ நமக்கு கணக்கில் ஒரு உள்ளீடற்ற அரைக்கோள ஓட்டின் உட்புற மற்றும் வெளிப்புற ஆரங்கள் கொடுத்துட்டாங்க. அதாவது ஸ்மால் ஆர் மற்றும் கேபிட்டல் ஆர் மதிப்பு கொடுத்துட்டு அந்த ஓட்டின் மொத்த puraparappu மற்றும் வளைபரப்பு கேட்டிருக்கிறாங்க. ஸோ ரெண்டு மதிப்பும் கொடுக்கப்பட்டதுனால மொத்த புறப்பரப்பிற்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். பை பெருக்கல் 3 R square plus R square. வளைபரப்புக்கான ஃபார்முலாவும் தெரியும். ஃபார்முலாவில் ரெண்டு ஆர் மதிப்புகளையும் பிரதியிடும்போது நமக்கு மதிப்பு ஈஸியாக கிடைச்சிருது.